ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இது வரைக்கும் தியாகம் பண்ணதெல்லாம் வந்து போதும், இனிமேலும் வந்து இந்த RISK வந்து வேணாம், ரசிகர்களுக்காக இனிமேல் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னு சின்ன தலை சுரேஷ் raina thala dhoniக்கு வந்து சின்ன ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு அட்வைஸ் ஒன்று வந்து சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். கடந்த சீசன் வரைக்கும் ஆறாவது இடத்துல களமிறங்கி ஆடிட்டு வந்த தோனி இந்த சீசனில் எட்டாவது இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காரு. அப்படின்னா யங் பிளேயருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துட்டு அவர் வந்து ஒதுங்கிக்கிறார். அந்த மாதிரி தான் சமீர் ரிஸ்வி வந்து தோனிக்கு முன்னாடி களமிறங்கிட்டு இருக்காரு. ஜடேஜாவும் கடந்த சீசன்லையும் சரி இப்பவும் சரி தோனிக்கு முன்னாடி வந்து களமிறங்கிட்டு இருக்காரு. தோனி நினச்சிருந்தாருன்னா ஜடேஜாவுடைய இடத்துலையும் இல்லை ரிஸ்வியோட இடத்துலையும் அவர் வந்து ஆடலாம். ஆனால் அவர் வந்து அவருக்கு வந்து டீமை ஜெயிக்க வச்சா போதும், அவர் ஆடி அவர் வந்து ஷார்ட் அடித்து அவர் வந்து ரெக்கார்டு பண்ணணும்லாம் வந்து நினைக்கல. அதனால தான் யங்ஸ்டர்ஸை தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணி மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த வகையில் வந்து சுரேஷ் raina வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்கள் வந்து இது வரைக்கும் பண்ண தியாகம் எல்லாமே வந்து போதும், ஃபேன்ஸ் வந்து உங்களுக்காக தான் வந்து சிஎஸ்கே வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, உங்களுக்காக தான் கிரவுண்டுக்கு வந்து அவங்க வந்து மேட்சை வந்து பார்க்குறாங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்கள நீங்கள் வந்து மனசில் வந்து வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு நாலாவது இடத்துலையோ அஞ்சாவது இடத்துலையோ நீங்கள் வந்து ஆடணும். இப்போதைக்கு வந்து கடைசியில் நீங்கள் இறங்கி ஒரு 2 பால் பிடிச்சா கூட ஃபேன்ஸ் வந்து சாட்டிஸ்ஃபை ஆயிடுறாங்க. இருந்தாலும் இன்னும் ஒரு 4-5 ஓவர் நீங்கள் வந்து பிடிச்சிங்க அப்படின்னா அது வந்து ரசிகர்களுக்கு வந்து செம்ம ட்ரீட்டாக வந்து அமையும். ரசிகர்களும் வந்து அதை தான் வந்து எதிர்பார்க்குறாங்க. cricket டோட கடைசி காலகட்டத்தில் நீங்கள் வந்து இருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்து cricket லேருந்து முழுசாக வந்து ஓய்வு வாங்குறதுக்கு முன்னாடி ரசிகர்களுக்காக இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணிங்கன்னா ரசிகர்களும் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபேர்வெல் வந்து கொடுப்பாங்க. அதனால் வந்து யங்ஸ்டர்ஸ்க்காக வந்து தியாகம் பண்ணி அவங்களுக்கு வந்து வழிவிட்டது எல்லாமே வந்து போதும். இந்த சீசனில் நீங்கள் வந்து கொஞ்சம் முன்னாடி ஒரு நாலாவது அஞ்சாவது இடத்துல நீங்கள் வந்து ஆடணும். ஸோ இனிமேலும் நீங்கள் வந்து RISK எடுக்க வேணாம், உங்களுக்கு வயசும் ஆயிடுச்சு, அந்த RISK எடுக்கிற வேலையை யங்ஸ்டர்ஸ் கிட்ட வந்து நீங்கள் கொடுங்க. நீங்கள் வந்து கூலாக வந்து முன்னாடி களமிறங்கி பேட்டிங் ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி raina வந்து சொல்லியிருக்காரு. நன்றி.